எல்லாருக்கும் காலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்டங்கீரை. நேற்று ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே இந்த கீரையை நம்ம அப்படியே பிடுங்கி நம்ம கிராமத்துலேயே தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தோம். ஒரு ஐநூறுரூவாயை தாண்டியே கிடச்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கட்டு, ஒரு கட்டு பதினஞ்சு ரூபா. நம்ம கழுவி எல்லாம் அதில் மண்ணாக இருந்துச்சு, ஃபுல்லாக கழுவி அப்பாட்ட கொடுத்துட்டோம். அது போக பார்த்திங்க அப்படின்னா நிறைய நம்ம வீடியோக்களில் நிறைய விஷயங்களை புத்தக பாடத்தை விட புத்தக பாடம் நமக்கு நல்ல அறிவை கொடுக்கும், அனுபவ பாடம் நம்ம வாழறதுக்கு நிறைய உதவி பண்ணும். அதை சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ. அதாவது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல வருட அனுபவங்களை ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவில் நிறைய நண்பர்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி நம்ம பக்கத்து கிராமத்துக்கு ஒரு வீட்டில் ஒரு சின்ன நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அப்போ அவர் ஒரு ஷாப் வச்சுருக்காரு, ஃபோட்டோ ஷாப். அப்போ போயிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் நமக்கு ஒரு சில அட்வைஸ்களை சொல்லி கொடுத்தாப்புல. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த விஷயமா இருந்தாலும் கூட சேர்ந்தவங்கக்கிட்டேயோ உங்கள் நண்பர்களாகவே இருக்கட்டும், கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லித்தர மாட்டாங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் என்ன வீடியோ போடுறதில் ஒரு சந்தேகம்னா யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னார் அண்ணன். உண்மைதான். நம்ம கூட எவ்வளோ தான் நெருக்கமாக பழகியிருந்தாலும் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு ரகசியம் இருக்கும். யாரும் யாருக்கும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதே நம்ம வீடியோவில் இருக்கிற நண்பர்களை பார்த்திங்கன்னா யூடியூப்பில் இருக்கிறாங்க. அவங்க ஒரு இப்போ நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த வீடியோவை நம்ம அப்லோடு பண்ண காரணமே நமக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தேடி தேடி நம்மளாக ஓடி ஓடி கற்றுக்கிட்டது தான். யாரும் அவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அப்பாவே எனக்கு சொல்லித்தரல. காரணம் என்னென்னா, நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம குழந்தைகள் பட வேண்டாம்னு நினச்சி விட்டுருவாங்க. நம்ம படிக்காதனால நம்மளும் விவசாயம் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான். அப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் நம்ம கஷ்டப்பட்டோம். எல்லா விஷயமே தோட்டத்துக்கு தண்ணி பாய்க்கிறதா இருக்கட்டும், களை மருந்து போடுறதுக்கு முதற்கொண்டு ஆள். ஏன்னா என்னன்னே தெரியாத விஷயத்த நம்ம போய் பண்ணும்போது அதில் நஷ்டமாயிரும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா ஆள் விட்டே எல்லாம் பண்ணோம். அதில் நிறைய விஷயங்கள் நமக்கு எப்படின்னா சம்பளத்துக்கு வரவங்க சொந்த வய மாதிரி பார்க்க மாட்டாங்க. அதை நிறைய நம்ம அப்படியே கேள்விப்படுவோம். என்ன இருந்தாலும் நம்ம சொந்த வேலை மாதிரி வராது வராதுன்னு எல்லா விவசாயிகளும் சொன்னாங்க. அப்போ நம்மளே சொந்தமாக பழகுவோம்னு சொல்லிட்டு தான் பல வருஷங்கள் நம்ம ரெகுலராக போகிற வேலையெல்லாம் விட்டுட்டு நிறைய நாள் கஷ்டப்பட்டுருக்கோம். அதாவது நம்ம பார்க்குற வேலை ஈஸி தான், ஆனால் விவசாய வேலை கஷ்டமாக தான் இருக்கும். இதுக்காக நம்ம நிறைய நாள் காற்று மழை வெயில் பார்க்காம நிறைய உழைச்சி கற்றுக்கிட்டோம். நிறைய அதாவது இதில் நிறைய நுணுக்கங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரகசியம் இருக்கும். அதெல்லாம் நம்ம அவங்க கூட போகும்போது பார்த்து பார்த்து தாங்க, அப்போவுமே சொல்லி தர மாட்டாங்க, நம்ம பார்த்து தான் கற்றுக்கிட முடியும்.
படிப்பு ரொம்ப முக்கியம். எப்போதும் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், படிப்பில் நம்ம அறிவு நிறைய வளரும். பார்க்கும்போது நிறைய நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது நிறைய அனுபவம் கிடைக்கும். அதனால் நம்ம எப்போதுமே எந்த சந்தேகம்னாலும் நம்ம தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்கவே வேண்டாம். ஏன்னா இப்போ எல்லாமே சமைக்கிறதுலேருந்து எல்லாமே நமக்கு வீடியோவாகவே அப்லோடு பண்ணியிருந்தாங்க நிறைய நண்பர்கள். அதை பார்த்து நிறைய அனுபவங்களை நம்ம கற்றுக்கிடலாம். நிறைய நம்ம நார்மலாக பண்ணுறதுக்கும் அனுபவம் உள்ள நிறைய பெரியவங்க சொல்லித்தரதையும் நிறைய இப்போ சின்ன பசங்கன்னே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளை விட அவங்க நிறைய சாதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய குழந்தைகளும் வீடியோ போடுறாங்க. நிறைய எல்லாமே நம்ம பார்த்து நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கிட முடியும். விவசாயம் தேவைப்படுது, விவசாயம் பழகணும்னா ஆயிரக்கணக்கில் வீடியோ இருக்குது. ஒரு சமையல் பண்ணணும் அப்படின்னு சர்ச் பண்ணால் எதையுமே நம்ம யார்கிட்டையும் உண்மையாகவே தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லை. எல்லாமே இங்கே நமக்கான மேடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி சொல்கிறத தான் யூடியூப்லேயே நம்ம சர்ச் பண்ணி பார்த்துக்கிடலாம். நமக்கு தேவைப்படுற எல்லா நல்லது கெட்டது கெட்டதை தள்ளிட்டு நிறைய நல்லதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, நல்லதை விதைச்சோம்னா நல்லது தான் வளரும். அந்த மாதிரியாக அந்த ஒரு பழமொழியை நம்ம நினச்சிக்கிட்டு நிறைய நல்லதை பார்த்து நல்லதாக பழகுவோம். நல்லது எப்போதுமே நம்ம கூடவே இருக்கும், கை கொடுக்கும். கெட்டது நல்லாயிருக்கும், ஆனால் கை விட்டுரும். உண்மையாகவே நல்ல பழக்கங்களை நிறைய பழகுவோம். விவசாயம் கட்டாயம் பழகுங்க. ஏன்னா எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் சரி, நோய் நொடி அப்படின்னு வரும்போது எல்லாமே காணாமல் போயிடும். நம்ம ஆரோக்கியம் மாத்திரம்தான், பணமே இல்லாட்டாலும் நம்ம கூடயே இருக்கும். இந்த வீடியோவோட காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ தான் நம்ம கூடயே இருந்தாலும் சரி, யாரையுமே நம்ப வேண்டாம். நமக்கான விஷயத்த நம்ம மாத்திரமே நம்ம வெளியெல்லாம் பார்க்க வேண்டாம். நம்ம வீட் வீட்டாளுகளாக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், யார்கிட்டையும் எந்த ரகசியம் கேட்டாலும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதே ரகசியத்தை நீங்கள் போயிட்டு இங்கே யூடியூப்பில் சர்ச் பண்ணீங்க, ஒரு சோசியல் மீடியாவில் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு தேவைக்கு அதிகமான விஷயங்களை அவங்க சொல்லியிருப்பாங்க. என்ன சும்மா ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கக்கூடாது. அதுக்குள்ளே ஆயிரம் விஷயங்களை நம்ம அவங்க அனுபவத்தை தான் இப்போ என்ன மாதிரியாக தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. பார்த்து நிறைய நல்ல விஷயங்களை பழகுவோம். நம்மளும் நிறைய பார்த்து கற்றுக்கிட்டோம். நம்ம அந்தளவுக்கு ரொம்ப நல்லவன்லாம் இல்லை ஒரு நேரத்தில். அப்படி நிறைய வயசு வரும்போது எல்லா பருவத்துலேயும் நமக்கு இந்த காலம் நேரம் மாறுற மாதிரி நம்மளும் மாறிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு ஏஜில் நமக்கு ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும். இதை செய்யக்கூடாது, இதை செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம நிறைய நல்லதை பார்த்து பழக முடியும். முடிந்தவரை முடியாத பட்சத்துலேயும் நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். யார்கிட்டையும் உதவின்னு கேட்க வேண்டாம். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற தினமும் யூஸ் பண்ணுற மொபைலே போதும் நமக்கு, நிறைய நல்லதை நம்ம அங்கேயே கற்றுக்கிடலாம். அவ்வளோ பெரிய ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதுவுமே இல்லை, எல்லாமே ஈஸி தான். நிறைய கற்றுக் கொடுக்குறாங்க நண்பர்கள், பார்த்து எல்லாருமே நல்லதை பழகுங்க. நம்மளும் ஏதோ நமக்கு தெரிஞ்ச விவசாயங்களை அப்பப்போ, அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கால நேரம் சரியாக வர மாட்டுக்கு. கூடிய சீக்கிரம் நிறைய நம்ம ஸ்டார்டிங்லேருந்து, அதாவது ஒரு கீரைனா இத்தனை நாளில் நமக்கு அறுவடையாகும், இந்த மாதிரியாக விதையை வாங்கி யூஸ் பண்ணுங்கிறதெல்லாம் சொல்லணும், ரொம்ப துல்லியமாக சொல்லணும் அப்படின்னு நிறைய வீடியோ போட்டோம். அந்த சேனல்லாம் போயிட்டு இது ரெண்டாவது சேனல் தான். நேரம் வரும்பொழுது நம்மளும் தொடர்ந்து நிறைய அதுக்கான நேரம் வரட்டும் கட்டாயம். நிறைய நம்ம இன்னும் நம்ம கிராமங்களில் நடக்கிற வீடியோ, விவசாய வீடியோ, நம்ம சேனலில் பெரும்பாலும் விவசாய வீடியோக்கள் தான் அதிகமாக வரும். அதையே தொடர்ந்து கண்டினியூ பண்ணுவோம். நன்றி.